அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹு தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்து, மேலும் தனது ஹபீபு நாயகம் ஈருலக சக்கரவர்த்தி ஆகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்தானே, அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு உறங்கினார்கள் என்பதாக நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுடைய ஆரம்ப நேரங்களில் உறங்கிக் கொள்வார்கள். நடு இரவுக்கு பின், அதாவது தஹஜ்ஜுடைய நேரத்தில் தொழுகைக்காக எழுந்து கொள்வார்கள். ஆனால் நாம் இன்றைய காலகட்டத்தில் அப்படியே தலைகீழாக இருக்கிறது. இரவில் உறங்குவதற்கு தாமதமாக ஆகிறது. அதே போல் பிற்பகலில் தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் அயர்ந்து உறங்கி விடுகிறோம். இது சுன்னத்திற்கு மாற்றமானதாக இருக்கிறது. அன்பானவர்களே, இரவுடைய காலங்களில் சீக்கிரமாக தூங்கிவிட வேண்டும். தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் எழுந்து தொழுக வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அது மட்டுமின்றி எப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுப்பதற்கு சென்றாலும் வலதுபுறம் ஒரு கணித்து தான் படுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் வலது கையில் வலது உள்ளங்கையின் மீது தனது வலது கன்னத்தை வைத்தவர்களாக சாய்ந்து உறங்குவார்கள். அப்பொழுது நாமும் படுக்கைக்கு செல்லும் பொழுது முதலில் பிஸ்மில்லா என்று சொல்லி வலது பக்கம்தான் நாம் படுக்க வேண்டும். அதுவும் தன்னுடைய வலது உள்ளங்கையின் மீது தனது வலது கன்னத்தை வைத்தவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவார்கள் என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். யாராவது முகம் குப்புற படுத்திருந்தார்கள் என்று சொன்னால் அதை அவர்கள் அதிருப்தி கொள்வார்கள். தனது புனிதமிகு பாதங்களினால் அவர்களுடைய பாதங்களை தட்டி அவர்களை எழுப்பி விடுவார்கள். இன்றைய காலத்தில் எத்தனையோ நபர்கள் தூக்கம் வரவில்லை, அது சரியில்லை என்பதாக சொல்லி அவர்கள் குப்புற படுக்கிறார்கள். அவ்வாறு குப்புற படுக்கக்கூடாது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி அடையவில்லை என்பதையும் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்த மர பட்டைகளின் சீவல்கள் நிரப்பப்பட்ட அந்த மெத்தையில் படுத்திருக்கிறார்கள். சில நேரங்களில் புற்கள் நிரப்பப்பட்ட அந்த மெத்தையில் படுத்திருக்கிறார்கள். அதே போல ஈச்ச மர பட்டையினால் பின்னப்பட்ட பாய்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறார்கள். சில சமயங்களில் அந்த தரையில் துணிகளை விரித்தும் படுத்திருக்கிறார்கள். சில சமயங்களில் வெறும் தரையிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறார்கள். அன்பானவர்களே அன்பானவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் அனைத்து நிலைகளையும் அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். மெத்தைகளிலும் உறங்கியிருக்கிறார்கள், வெறும் கட்டான் தரையிலேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது. சில நேரங்களில் இரண்டாக அந்த போர்வையை இரண்டாக மடித்து அவைகளில் படுத்திருக்கிறார்கள். நான்காக மடிக்க வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அன்பானவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வாறு உறங்க வேண்டும், எப்படி நாம் படுக்க வேண்டும் என்பதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால், நமக்கு முன்னாடி ஒரு ஹதீஸ் பார்த்தோம், அஸ்ஸிவாக்கு மத்தஹரத்துல் இஃபமி மருலாத்தில் ரப்பி. யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் என்று உணர்ந்து செய்கிறாரோ அது மருலாத்தில் ரப்பி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு ஆளாக்கும் என்பதாக நாம் பார்த்தோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் படுப்பார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியெல்லாம் உறங்குவார்கள், இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் என்று நாம் அறிந்து அதை உணர்ந்து அப்படி நாம் செய்தோம் என்று சொன்னால் மருளாத்து ரப்பி, அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்திற்கு ஆளானவர்களாக நாம் ஆகிவிடலாம். இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உறங்கினார்கள் என்பது ஒரு சிலதை நாம் பார்த்தோம். இதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மீதம் உள்ளதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோக்களில் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.